அந்த 18 பேரில் என் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கிடைக்கல.
15 பேர் போயிட்டாங்க.
ஆக்சுவலி 2020ல் அப்ளை பண்ண கையோட பேண்டமிக் வந்துடுச்சு.
ம்.
ஆல்மோஸ்ட் லாஸ்ட் இயர் நான் உண்மையை சொல்லணும்னா okay I'm gonna give up அப்படின்னு ஒரு மைண்ட் செட்க்கு வந்துட்டேன்.
ம். வந்துட்டீங்க. ம்.
ஸோ ஒபீஸாக இருக்கிறனாலே வந்து பல சசிக்கு இதெல்லாம் வருது.
ம். சீக்கு. ம்.
ஒரு மைக்ரோ சிப் கண்டுபிடிச்சி அது மூலியமா அந்த டிசீஸை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி.
ம். ஓ! ம். கண்ட்ரோல் பண்றதுக்கு.
உன் கனவுக்கு நான் சப்போர்ட்டாக இருப்பேன், என் கனவுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கணும், அந்த மாதிரி.
ம். இலக்கணம் வகுத்த ஒரு ஜோடியால இருக்கீங்க 2 பேரும்.
நம்ம ஆளுங்களோட மைண்ட் செட் எப்படின்னா, நமக்கு இதெல்லாம் கிடைக்குமா, நான் அங்கே போக முடியுமா, நான் ஒரு தமிழ் ஸ்கூல் மாணவி, நான் ஒரு தமிழ் பள்ளி மாணவி, போக முடியுமா, நான் இன்னைக்கு போகிறேன், எனக்கு அது பேர்.
ம். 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 நம்பிக்கை நேர்களுக்கு வணக்கம். எப்போதும் நமது நேர்காணல்ல வந்து நிறைய விஷயங்கள் குறித்து நம்ம பேசியிருக்கோம். ஆனா இன்று வந்து வாழ்க்கை என்பது ஒரு தேடல் தான். அந்த தேடலை நோக்கிய பயணத்துல தான் அனைவருமே போயிட்டு இருக்கோம். அனைவருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும், கனவுகள் இருக்கும், லட்சியங்கள் இருக்கும். அந்த கனவும் லட்சியமும் எப்பொழுது மற்றவர்களுக்கு ஒரு பயனுள்ளதாக மாறுகின்றதோ அன்றையிலிருந்து நம்மளை நோக்கி நம்மளை குறித்த பேச்சுகள் அளவுக்கு அதிகமா முன்னெடுக்கப்படும். அந்த வகையில இந்த ஆய்வு ரிசர்ச் என்பது வந்து இந்திய சமூகம், தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மரபணுலேயே கலந்து வந்திருந்தாலும் இடைப்பட்ட காலத்துல நம்ம அதெல்லாம் விட்டுட்டோம். எப்போதுமே ஒருத்தர் கீழே வேலை செய்யணும் அப்படின்ற ஒரே சிந்தனையில தான் இருக்கும். ஆனா இன்று ஒருவரை சந்திக்க போறோம். அவங்க வந்து கோமதி பெருமாள் ரிசர்ச் விஷயமா 2 ரிசர்ச், அதுக்காக வந்து அவங்க ஆஸ்திரேலியாவுக்கு பயணமாக போறாங்க. அந்த ஸ்காலர்ஷிப், அந்த உபகார சம்பளம் அவங்களுக்கு எப்படி கிடைச்சது, என்னென்ன வாய்ப்புகள் அவங்க பெற்றிருக்காங்க, அவர்கள் கடந்து வந்த பாதை என்ன, நீங்க இதன் மூலமா என்ன தெரிஞ்சுக்கலாம், என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த நேர்காணல் அமைய போகின்றது. நாம் அவரை சந்திப்போம். வணக்கம் கோமதி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பார்க்கறதுக்கு ஒரு ஆசிரியர் மாதிரி இருக்கீங்க. ஆசிரியரா நீங்க?
ஆசிரியராக ஆகலாம், நான் லெக்சரராக ஆகலாம்.
ஆ.
ஆனால் முதல்ல வந்து சயின்டிஸ்ட், அப்புறம் லெக்சராகி டீச் பண்ணலாம்.
ம். ஓ, இப்படி நிறைய உங்களுடைய படிப்பு சார்ந்து இவ்வளோ வேலைகள் வந்து அதை சுற்றியே இருக்கு இல்லையா?
ஆமாம், இப்போ கூட நான் வந்து பார்ட் டைமாக வந்துட்டு டியூஷன்ஸ் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறேன், சயின்ஸ் சம்மந்தப்பட்டது, ஸ்கூல் பாடங்கள் அந்த மாதிரி.
ஆ. ஆ. ம். ம். இப்போ எங்கேருந்து பார்த்தா ஒரு அப்துல் கலாம் ரோல் மாடலாக எடுத்து ஒரு ஆய்வு சம்மந்தமாக எதை நோக்கி போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு முகம் இருக்கு அவங்களுக்கு. உண்மையா அது?
உண்மைதான் போல.
உண்மையா சொல்லுங்க. உங்களுடைய ஆர்வம், இந்த ஆய்வு சார்ந்த இந்த ஆர்வம், இந்த ரிசர்ச் பேஸ்ல வந்து எப்போது தொடங்குனது?
ம்
நீங்க வந்து சில பேர் சொல்லுவாங்க, நான் சின்ன வயசுல இருந்தே நான் கனவு கண்டுட்டு இருந்தேன் அப்படின்வாங்க.
ம் ம்
சில பேருடைய வாழ்க்கையில சில தருணங்கள் அவங்கள மாற்றிடும் இதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு.
ம்
உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்குங்க. நமக்கு எப்படி இந்த ரிசர்ச்சை தேர்ந்தெடுத்தீங்க நீங்க?
ஓகே, சின்ன வயசுலன்னு பார்த்தா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கனவு இருக்கும்ல, அந்த மாதிரி நானும் ஒரு ஒரு ஸ்டாண்டர்டில் ஒன்று ஒன்று சொல்லுவேன்.
ம். ம். அதில் என்னென்ன கனவு?
டீச்சர் ஸ்டாண்டர்ட் 1ல் டீச்சர் ஆகணும்னு சொன்னேன், அதுக்கப்புறம் வந்துட்டு போலீஸ் ஆகணும்னு, அதுக்கப்புறம் லாயர் ஆகணும்னு.
சரி, போலீஸ்.
ஸோ இப்படியே போய்கிட்டே இருந்துச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் சயின்ஸ் ஸ்ட்ரீம் அந்த மாதிரி வந்தப்போ சயின்ஸை நோக்கி போணுச்சு. எனக்கு வந்து சயின்ஸ் கொஞ்சம் ஆர்வமாக இருந்துச்சு, ரொம்ப ஆர்வம்.
ம். ம். ம்.
இதுக்கு வந்து பள்ளி ஆசிரியர்களை காரணமாக சொல்லலாம். ஏன்னா அந்த சயின்ஸ் வந்து அப்போ வந்து சொல்லி கொடுத்த விதம், எனக்கு புரிஞ்ச விதம், ஸோ அதனால் அந்த ஆர்வம் அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு யூனிவர்சிட்டி அதெல்லாம் போகும்போது வந்துட்டு என்னோட ஆய்வு வந்துட்டு சொந்தமாகவே நீங்களே யோசிச்சு ஏதாவது செய்யுங்க, அப்போ என்னோட டிகிரி செய்யும்போது நீங்களே யோசிச்சு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லும்போது நான் என்ன பண்ணிட்டேன், எதுவுமே யோசிக்காம சரி நம்ம வந்து ஒரு ஊன் ஹீலிங்கை பற்றி செய்வோம்.
ம் ம் என்ன பண்ணீங்க? ஆ. ம் ம்
ஸோ அது வந்துட்டு எலிலாம் வச்சு செய்யணும்.
ம்
ஸோ அந்த மாதிரி ரீசர்ச் செய்யும்போது நம்மளோட டைம் வந்து ரொம்ப அங்கே ஸ்பேன் ஆகும்.
ம்
செமஸ்டர் பிரேக்லாம் வீட்டுக்கு போக முடியாது. ஸோ அதெல்லாம் நான் யோசிக்கல.
ஓ, அதுலேயே தான் எந்திரன் படத்துல வர விஜய், இது இந்திரன் படத்துல வர சூப்பர் ஸ்டார் ஞாபகம் வராரு எனக்கு. அந்த உள்ளேயே இருப்பார் அந்த மாதிரி.
ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொப்போசலை நான் ரெடி பண்ணி, அதுவும் நானும் சொந்தமாக தான் ரெடி பண்ணேன், வித் லெக்சரர் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆ. ம்
ஸோ ப்ரொப்போசல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் கொடுத்துட்டோன்னே ஓகே இந்த ப்ராஜெக்ட் நம்ம செய்யலாம். ஸோ அதுக்கு வந்து நிறைய டைம் இதெல்லாம் ஒதுக்கணும். ஸோ நான் வந்து செமஸ்டர் பிரேக் இதெல்லாம் வீட்டுக்கு போக மாட்டேன்.
ம்
நான் போயிட்டேன்னா எலியை பார்த்துக்க முடியாது. அந்த எலியை பார்த்துக்கிறதுக்காகவே நாங்கள் இருந்தாகணும். ஸோ இது ஒரு 8-9 மாதம் அந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் செஞ்சு தென் அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனிச்சு.
ம்
அந்த டிகிரி முடிக்கும் போதே அந்த பேப்பர் நான் மொதல் பேப்பர் பப்ளிஷ் பண்ணிட்டேன்.
ம்
2014 என்னோடய ஃபர்ஸ்ட் பேப்பர் பப்ளிஷ் ஆனிச்சு. ஸோ அப்போ தான் வந்து ஒரு சிம்போசியம் வந்து நடத்துனாங்க, யூகேஎம்ல வந்து நடத்துனாங்க.
ம் ம் ம்
ஸோ என்னோட யூனிவர்சிட்டி ஏஷியா மெட்ரோபாலிட்டன் யூனிவர்சிட்டி அப்போ.
ம்
ஸோ அதை நான் ரிப்ரசன்ட் பண்ணி என்னோட ப்ரெசன்டேஷன், ஓரல் ப்ரெசன்டேஷன் கொடுக்க போயிருந்தேன்.
ம்
ஸோ அங்கே தான் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஏன்னா அங்கே வந்துட்டு என்ன மாதிரி நிறைய பேரை பார்த்தேன், நிறையா ரீசர்ச் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களை பார்த்தேன்.
ம்
நிறையா வந்துட்டு இது செய்கிறேன் அது செய்கிறேன் பேசும்போது ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. அந்த இடத்துல நிற்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டாக இருந்துச்சு.
ம் நம்மளும் இருக்குமே அங்க அப்படின்னு.
எஸ், அங்கே இருக்கோம், ஓ நம்மளும் வந்து ஓகே இதை செய்கிறோம், கம்யூனிட்டிக்கு நம்ம இதை கொடுக்க போகிறோம்.
ம் ம் ம்
அதே மாதிரி அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஸ்டடி செய்கிறேன், ஸோ இந்த ஒரு டிசீஸ்க்கு இல்லை இந்த ஒரு இஃபெக்ட் கொடுக்கும், இம்பேக்ட் கொடுக்கும். ஸோ அப்படி பேசும்போது அங்கே தான் அந்த டேர்னிங் பாயிண்ட் ஆரம்பிச்சிச்சு.
ம்.
ஸோ அதுலேருந்து அந்த ரிசர்ச்சில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு எனக்கு.
சரி, இப்போ இந்த உபகார சம்பளம் இருக்கு இல்லையா, அதுக்கே ஆஸ்திரேலியாவை தேர்ந்தெடுத்தீங்க நீங்க? உங்களுக்கு வேற ஏதாவது வாய்ப்புகள் வரலையா? இல்லை வந்து வாய்ப்புகள் வந்த இடத்துல இதுதான் உங்களுக்கு சிறந்த வாய்ப்பு அப்படின்றதுக்காக நீங்க வந்து தேர்ந்தெடுத்தீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, ஸோ நான் வந்துட்டு ஆஸ்திரேலியான்னு இல்லை, நான் கிட்டத்தட்ட ஒரு நிறைய ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணியிருப்பேன்.
ம் ம்
ஸோ வாய்ப்புகள் அங்கே இருக்குது நிறைய.
ம் ம் இருக்கா? எவ்வளோ ஸ்காலர்ஷிப் இருக்கு சும்மா சொல்லுங்க எங்களுக்கு.
ஆக்சுவலி ஒவ்வொரு கண்ட்ரிக்குமே ஸ்காலர்ஷிப் இருக்குது, அதை நம்ம தேடி போகணும்.
ம் ம்
இப்போ நீங்கள் வந்து ஒரு கண்ட்ரி எங்கே கிடைக்கும்னா, இப்போ லெட்ஸ் சைனாவில் ஒரு ஸ்காலர்ஷிப் வேணுமா, சைனா எம்பசியில் போய் கேளுங்க, கொடுப்பாங்க.
ஆ இருக்கு.
சைனா எம்பசியோட வெப்சைட்டில் போய் பாருங்கள், அங்கே ஸ்காலர்ஷிப் இருக்கும்.
ம் ம் ஒவ்வொரு நாட்டுடைய ஸ்காலர்ஷிப்.
அந்த மாதிரி தான் நான் நிறைய தேடினேன் இருக்கும்.
ம் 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 ஆமாம், நிறைய இருக்கு.
எஸ், இப்போ Malaysia லையும் இருக்குது, நிறைய ஸ்காலர்ஷிப் வரும்.
ம்
நான் சோஷியல் மீடியாவில் போடுவாங்க, இல்லை தெரிஞ்சவங்க யாராவது சொல்லுவாங்க.
ம்.
ஸோ நம்ம அப்ளை பண்ணணும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி தான் வந்து எனக்கு இதுவும் கிடச்சிச்சு. ஆனால் இது கிடைக்கிறது முன்னுக்கு நான் நிறைய அப்ளை பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
ஃபெயிலியர் இல்லாமல் இல்லை, ரிஜெக்ஷன் நிறையா இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி நிறையா சொல்லலாம். இதுக்கு முன்னுக்கு வந்து கொரியாவோட ஸ்காலர்ஷிப் ஒன்று அப்ளை பண்ணேன்.
ம். ம்.
ஸோ அந்த ஸ்காலர்ஷிப் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் கொரியா கவர்மெண்ட் கொடுக்குற ஸ்காலர்ஷிப்.
ம்.
அவங்க வந்து சர்டன் யூனிவர்சிட்டி சூஸ் பண்ணிடுவாங்க. உனக்கு எந்த யூனிவர்சிட்டி பிடிக்குதோ அந்த யூனிவர்சிட்டியில் நீ வந்து அப்ளை பண்ணிவிட்டு, அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸே வெரி லாங்.
ம். ம்.
ஏன்னா அது கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். நிறைய மெட்டீரியல்ஸ், டாக்குமெண்ட்லாம் ப்ரிப்பேர் பண்ணோம்.
ம்.
ஸோ நான் அதெல்லாம் பண்ணிட்டேன். அண்ட் then அந்த ஸ்காலர்ஷிப் வந்துட்டு 18 மலேசியருக்கு மட்டும்தான். வருஷம் வருஷம் கரெக்டாக 18 பேருக்கு தான் கொடுப்பாங்க.
ம். 18 பேர் தான்.
ஸோ அந்த ஸ்காலர்ஷிப் வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு அப்ளிகேஷன் ப்ராசஸ் மொதல் வந்து அப்ளிகேஷன் அந்த ஃபார்ம்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்தா தான் அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போவாங்க. ஸோ அடுத்த ஸ்டேஜ் வந்து ஆன்லைன் இன்டர்வியூ. ஸோ அந்த ஸ்டேஜும் முடிச்சிட்டேன். தென் ஷார்ட் லிஸ்ட்டு. தென் அதுக்கப்புறம் நான் அப்ளை பண்ண யூனிவர்சிட்டி இருக்கோம்ல, ஒரு 3 யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணோம்.
ம்.
இந்த 3 யூனிவர்சிட்டி நம்மளை வந்து இன்டர்வியூ பண்ணுவாங்க. எந்த யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் போக விருப்பம் இருக்கீங்க, நான் அதாவது என் ரீசர்ச் இன்ட்ரெஸ்ட்டும் அவங்க வந்து எனக்கு கைட் பண்ணுறதும் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்.
கிட்டத்தட்ட ஒரே மாரி இருக்கணும். ம். ம். ம்.
ஸோ அதுவும் நான் பாஸ் பண்ணிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பி இன்னும் சில டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் பாஸ் பண்ணி என்னோட டாக்குமெண்டேஷன் எவ்ரி திங் 18 பேரோட எல்லாமே கொரியாவுக்கு போயிடுச்சு.
ம்.
பட் அங்கே போயிட்டு அந்த 18 பேரில் என் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கிடைக்கல.
15 பேர் போயிட்டாங்க. ம்.
எஸ், இந்த காரணம் எதுவும் சொல்லலை.
ம். ம். என்ன காரணம் ஏதாவது சொன்னாங்களா? ம்.
நானும் கேட்டேன், அந்த காரணம் வரல. பட் அது ரொம்ப டிசப்பாயிண்ட்டுன்னு நினச்சேன்.
ம்.
நான் ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன், இது கண்டிப்பாக போயிடுவேன்.
கண்டிப்பா கிடைச்சிரும்.
ஏன்னா என்னோட நான் மற்றவங்க கூட பேசும்போது ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு தான் ஆக கூட இருந்துச்சு. ஏன்னா நான் தான் நிறைய பேப்பர் வச்சுருந்தேன்.
ம்.
எனக்கு 18 பேப்பர் இருக்குது.
ம். நீங்க ரிசர்ச் பண்ணதா இது வரைக்கும்?
ஸோ நிறைய பேப்பர்ஸ் எழுதுனதெல்லாம்.
ஓ! எழுதுனது.
ஐயா, ஸோ அப்படி இருக்கும்போது என்ன விதத்தில் நான் குறைஞ்சிட்டேன், ஏன் எனக்கு கிடைக்கல, அந்த மாதிரி நிறைய தாட்ஸ் வந்துச்சு.
ம். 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 வந்தா ஒரு கட்டத்துல வந்து இதுக்கப்புறம் இது எதுக்கு அப்படின்னு தோண்டு போற ஒரு மனநிலைக்கு வந்திருப்பீங்களா? வந்தீங்களா அப்ப?
கண்டிப்பாக வரும், யாராக இருந்தாலும் வரும்.
ஆ.
எவ்வளோதான் பாசிட்டிவாக இருந்தாலும் கண்டிப்பாக வரும்.
ம். ம்.
அப்புறம் என்ன அழுந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி அடுத்த ஸ்காலர்ஷிப் தேட வேண்டியதுதான். ஸோ அது முடிச்சிட்டோன்னே ஜப்பானோட ஸ்காலர்ஷிப் வந்துச்சு. ஸோ அதுவும் நான் அப்ளை பண்ணேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஷார்ட் லிஸ்டட். அதுக்கப்புறம் வந்து அந்த லாங்குவேஜ் பார்ப்பாங்களே, அந்த எக்ஸாம் போனேன்.
ஆமா. ம். ம். ம்.
ஸோ நமக்கு ஜப்பான் லாங்குவேஜ் தெரியாது, பட் அந்த எக்ஸாம் போய் எழுதினேன்.
ம். என்னங்க?
தெரியல தானே, அவங்களே சொன்னாங்க உங்களால் என்ன தெரியுதோ நீங்கள், ஏன்னா அது வந்து multiple choice question.
ம். ம்.
So by லக்ல நீங்கள் ஓகே அந்த ஒரு சர்டன் மார்க் வந்துச்சுன்னா you will proceed to second அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் அது ப்ரொசீட் ஆகலை. தென் நானும் அதுக்கு அங்கிட்டு அங்கே போகல.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இருக்குது, லைக் ஜெர்மனி ஸ்காலர்ஷிப் அந்த மாதிரிலாம்.
இப்போ இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் குயின்ஸ்லாண்ட் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு அந்த யூனிவர்சிட்டியில பார்த்தீங்களா? ரிசர்ச் பண்ணீங்களா? என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அங்க? நீங்க போக போற யூனிவர்சிட்டி பத்தி கேட்குறேன்.
அங்கே ஓகே, நான் போகிற யூனிவர்சிட்டி வந்துட்டு அங்கே வந்து நான் கிட்னி ரிசர்ச் தான் செய்ய போகிறேன், Kidney related.
ம். ஆ.
ஏன்னா என்னோடய மாஸ்டர் வந்து கிட்னி ப்ராஜெக்ட் தான்.
சரி. ம்.
ஸோ நான் பயோமார்க்கர் டிஸ்கவரி செஞ்சேன். அதாவது என்னென்னா, ஒபீஸாக இருக்கிறவங்களுக்கு ஒபீஸாக இருக்கிறனால தான் கிட்னி டிசீஸ் வருதா அப்படின்னு சில மார்க்கர்ஸ் இருக்கும் உடம்புல.
ம். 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 ம்.
ஸோ அதை ரிசர்ச் பண்ணேன். ஸோ என்னோட அதை பண்ணியாச்சு.
பண்ணிட்டீங்களா? உண்மையா அது?
உண்மை. ஆனால் வந்து நான் என்னோட ப்ரோட்டீன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து அவ்வளையும் கான்ட்ரிபியூட் பண்ணல, பட் மற்ற ப்ரோட்டீன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது.
ஓகே. ம்.
ஸோ ஒபீஸாக இருக்கிறனாலே வந்து பல சிக்கு இதெல்லாம் வருது.
ம். சீக்கு. ம்.
ஸோ உண்மைதான், obese is one of the main reason சொல்லலாம்.
உண்மைதான் அது. ம். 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 ம்.
ஸோ அந்த அதோட கண்டினியூவேஷன் தான் வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட இதுக்கு வந்து நான் ஒரு 5 வருஷமாக வெயிட் பண்ணியிருக்கேன்.
இந்த யூனிவர்சிட்டிக்காகவா?
யா, இந்த ஸ்காலர்ஷிப் போகிறதுக்கு.
ஓ!
ஏன்னா இந்த ப்ராசஸ் வந்து it's not short.
ம். ம்.
இல்லை, முதல்ல நீங்கள் சொன்னீங்களே வெயிட் பண்ண மாட்டாங்க, ஏதாவது ஒன்றா கிடச்சா போயிடுவாங்க அப்படின்னு.
ஆமா. ஆ. ஆ.
நானும் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இங்கே போய் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ம்.
இங்கே உள்ள யூனிவர்சிட்டிலே நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஜாயின் பண்ணி ஒரு மாதம் 2 மாதம் தான் என்னால் அங்கே இருக்க முடிஞ்சுச்சு.
ம்.
ஏன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் எனக்கு இல்லை. இப்போ பிஹெச்டி செய்யணும்னா நானும் பிஹெச்டி செய்கிறேன், நானும் பண்ணுறேன் அப்படிலாம் போக முடியாது. நீ ஏன் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியணும், அதோட இம்பேக்ட் என்ன கொடுக்க போகிறீங்க.
ம். இம்பேக்ட் என்ன? உங்களுடைய இலக்கு என்ன?
எஸ், ம்,
நீங்க எத நோக்கி போறீங்க? ஃபியூச்சர்ல என்ன பண்ணணும்னு யோசிக்கிறீங்க?
யா யா, ஆமாம், கரெக்ட்.
இதெல்லாம் இருந்தா தான் நீங்க அந்த இடத்துல உட்கார்ந்திருக்க முடியும்ன்றீங்க. ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த அதாவது அந்த லெக்சரர்ஸ் வந்து வச்சுருப்பாங்க ப்ராஜெக்ட்.
ம்.
ஸோ அது அவங்களோட இன்ட்ரெஸ்ட், அவங்களுக்கு ஏன் அது செய்கிறாங்கன்னு தெரியும்.
ம். ம்.
ஸோ நம்ம அதுக்கு போகும்போது வந்துட்டு ஓகே இன்ட்ரெஸ்ட்டு கொஞ்சம் குறவாக இருக்கலாம், இல்லை வேற ஒரு நம்மளோட இன்ட்ரெஸ்ட் வந்து வேறு ஏதாவது இருக்கலாம்.
ம். ம்.
ஸோ அதனாலே வந்து செய்ய முடியாமல் இருந்துச்சு.
ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் நான் இதை அப்ளை பண்ணேன். இது வந்துட்டு ஆக்சுவலி 2020ல் அப்ளை பண்ணி பேண்டமிக் வந்து அப்ளை பண்ண கையோட பேண்டமிக் வந்துடுச்சு.
2020. ம். ம்.
இன்டர்நேஷ்னல் கேட் க்ளோஸ் பண்ணிட்டோம், இப்போ ஸ்டூடெண்ட் எடுக்கலன்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் கான்டாக்ட் பண்ணாங்க, I you still இன்ட்ரெஸ்டடான்னு கேட்டாங்க.
ம்.
ஓ ஓகே, நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்காலர்ஷிப்லாம் வந்துட்டு எனக்கு 2 டிஃப்ரெண்ட் ஸ்காலர்ஷிப். ஒன்று வந்து என்னோட
2 ஸ்காலர்ஷிப் உங்களுக்கு.
ஆமாம்.
ம்.
ஸோ ஒன்று வந்து என்னோட offset of tuition fee. So நான் டியூஷன் ஃபீ எதுவுமே கட்ட தேவையில்லை.
ம்.
ஸோ அதுவும் அப்புறம் நாங்கள் இருக்கிறதுக்கு ஸ்டைப்பன் கொடுப்பாங்களே, அந்த ஒரு 2 டிஃப்ரெண்ட் ஸ்காலர்ஷிப்.
ம். அப்ப இலவசமா படிச்சுட்டு வர போறீங்க.
ஆமாம்,
ஆ? ம். ம்.
என்னோட நாலேஜ்க்கு எக்ஸ்சேஞ்ச்.
அதாவது உங்களை அங்க கொண்டு போறதுக்கு அவங்க கொடுக்குற கைமாறு அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
சரி, இந்த கிடைச்ச பிறகு என்ன ஃபீல் பண்ணீங்க? பார்த்தோன்னே அப்படியே நீங்க போறீங்க ஆஸ்திரேலியாவுக்கு அப்படின்னு பார்த்தோன்னே என்ன ஃபீல் பண்ணீங்க?
ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ம்.
பல நாள் கனவு ஒரு நாள் நினைவு, பல நாள் கனவு ஒரு நாள் நினைவாகவும் சொல்லுவாங்களே.
முகத்திலே தெரியுதே.
ஸோ அந்த மாதிரி.
ம்.
ஏன்னா அது வந்து கீப் ஆன் ஃபெயிலியராகவே வந்துச்சு. அந்த ப்ராசஸ் எப்படின்னா 2020 லைக் 5 வருஷம் அப்ளை பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து ஒன்று அப்ரூஃப் ஆயிருக்கும், இன்னொன்று அப்ரூஃப் ஆயிருக்காது. ஸோ அதனாலே வந்து வித்ட்ரா பண்ணுங்கள், திருப்பி அப்ளை பண்ணுங்க அப்படின்னு வந்துச்சு.
ம்.
ஸோ திருப்பி அப்ளை பண்ணேன். அப்புறம் வந்து என்னோட 5 வருஷம் முடிஞ்சிச்சுன்னா அந்த ப்ராசஸில் நிறைய இன்னொரு கண்ட்ரிக்கு போகும்போது ஐஎல்ஸ், டாஃபல் இதெல்லாம் வந்து அந்த எக்ஸாம்லாம் தனியாக வேறு எடுக்கணும்.
ம். ம்.
ஸோ என்னோட அந்த 5 வருஷம் என்னோட அந்த இங்கிலீஷ், ஏன்னா என்னோட மாஸ்டர் இங்கிலீஷாக இருந்தாலும் 5 வருஷம் முடிஞ்சிருச்சு.
ம். ம்.
ஸோ நீ திருப்பி அந்த எக்ஸாம் எடுக்கணும். ஸோ அது வேறு தனியாக வேறு போய் செய்யணும்.
ம்.
ஸோ நிறைய ப்ராசஸ் இருக்குது.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து வந்து போய் ஆல்மோஸ்ட் லாஸ்ட் இயர் நான் உண்மையை சொல்லணும்னா okay I'm gonna give up அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன்.
ம். வந்துட்டீங்க.
எப்படி வந்துட்டேன்னா ஓகே இதுதான் நான் லாஸ்ட் இந்த இயரில் நான் வந்து இன்டர்நேஷ்னல் எல்லாம் அப்ளை பண்ணுறேன்.
ம்.
எனக்கு இந்த வருஷம் நான் இன்டர்நேஷ்னல் போகலையா, ஓகே நான் Malaysia வில் அடுத்தது என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன்.
ம்.
எனக்கு ஒரு பிளான் பி இருந்துச்சு தான்.
ம். ம். ம்.
ஸோ அது கடைசி கடைசின்னு ரொம்ப ஓகே புஷ் டு the ஹார்ட்னு சொல்லுவாங்களே, புஷ் பண்ணி ஓகே செஞ்சுட்டேன். தென் ஓகே இது எப்படி இது இருந்துச்சுன்னா ஓகே இந்த வாய்ப்பு இப்போ இது கொடுக்கலன்னா இந்த பிள்ளை போயிடும், அதனால அந்த யூனிவர்ஸ் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
சரி, இப்போ இந்த உதவித்தொகை கிடைச்சிருக்கு உங்களுக்கு போறீங்க இல்லையா?
ம்
இதுக்கு அப்ளை பண்றவங்கெல்லாம் வந்து என்ன கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க? என்ன வந்து மைண்ட்ல வச்சிருக்கணும் அவங்க? ஒரு ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்றாங்க, அதுவும் முக்கியமாக வெளிநாட்டு ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்றாங்க அப்படின்னா அவங்க கடைப்பிடிக்க வேண்டியது என்னன்னு நினைக்கிறீங்க?
ம் ம் ஓகே, மொதல் வந்து பேஷன்ஸ் இருக்கணும், பொறுமை இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு கிடைக்காது.
பொறுமை. ரிஜெக்டட்.
யா.
பொறுமைனா முடியாது, ரொம்ப குறைவுங்க நம்ம கிட்ட இருக்கிறது. சரி, அடுத்து சொல்லுங்க, இருக்கா பார்ப்போம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன அவங்க ஆக போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு இருக்கணும்.
ம். ம். ம்.
ஸோ நிறைய ஒரு இலக்கு இருக்கணும்.
இலக்கு இருக்கணும் எதுன்னு. ம்.
தென் அதுக்கப்புறம் வந்துட்டு கிவ் அப் பண்ணக்கூடாது.
ம்.
ரிஜெக்ட் ஆயிடுச்சு, நமக்கு இது கிடைக்காது. இப்போ நம்ம ஆளுங்களோட மைண்ட் செட் எப்படின்னா, நமக்கு இதெல்லாம் கிடைக்குமா, நான் அங்கே போக முடியுமா, நான் ஒரு தமிழ் ஸ்கூல் மாணவி, நான் ஒரு தமிழ் பள்ளி மாணவி, போக முடியுமா, நான் இன்னைக்கு போகிறேன், எனக்கு அது பெருமையாக இருக்குது.
ம். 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 ம்.
ஏன்னா நான் வந்து ஒரு கிராமத்துல இருந்து தான் வந்தேன்.
எஸ்டேட்லேருந்து வந்தீங்களா?
கிராமம், வில்லேஜ், உகாண்டா, கிளைங்கில் உகாண்டான்னு ஒரு கிராமத்துலேருந்து தான் வந்தேன்.
கிராமத்துலேருந்து வந்தீங்க. ம். எங்க? உகாண்டா. ம்.
ஸோ நானும் தமிழ் பள்ளி மாணவி தான்.
ம்.
ஸோ அந்த தமிழ் பள்ளியில் படிக்கிறப்ப அப்போ உள்ள லெவலுக்கு இங்கிலீஷ்லாம் ரொம்ப ஹை லெவலெல்லாம் இருக்காது. ஏதோ ஓரளவுக்கு நம்ம படித்தோம், பரீட்சையில் பாஸ் பண்ணோம், அப்படி தான் இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் போக போக தான் நம்மளாம் படித்தது, நம்ம செல்ஃபை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டது.
ம்.
ஸோ வாய்ப்புகள் வரும்.
ம்.
நம்ம இப்போ அந்த டைமில் நிறைய வாய்ப்புகள் இல்லை. எப்படி சொல்கிறதுனா இன்டர்நெட் வசதி அந்த டைமில் இல்லை, நம்ம படிக்கிற டைம்லலாம் இருக்குது.
ம்.
ஆனால் இப்போ எல்லாமே இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணாலும் எல்லாம் வரும். முன்னெல்லாம் அப்படி இல்லையே. நான் படிக்கும் நான் ஒரு விஷயம் தேடணும்னா லைப்ரரிக்கு போகணும், லைப்ரரிக்கு தான் போவோம், பஸ்ஸில் எடுத்து எடுத்து பஸ் எடுத்து போவோம்.
தேடி போகணும் ஒன்று ஒரு இடத்துக்கும். ஆமா.
பட் இப்போ வந்து ஒன் கிளிக்ல எல்லாம் இருக்குது. ஸோ இன்னும் சுலபமாக உங்களுக்கு எல்லாம் வந்து சேர்றப்ப அந்த வாய்ப்பை தேடி போடுறதுல தப்பும் இல்லை, அந்த வாய்ப்புக்காக வெயிட் பண்ணுறதும் தப்பும் இல்லை.
ம். ம்.
ட்ரை பண்ணுங்க, ஃபெயிலியர் it's okay, ஆனால் ட்ரை பண்ணாமல் இருக்கக்கூடாது.
okay.
அதான்.
அதுதான் நீங்க கொடுக்குற அறிவுரை
ஆமாம் ஃபெயில் பண்ணுங்க, it's okay, அதுலேருந்து ஒரு லெசன் எடுத்துக்குவீங்க.
ம் ம் ம்
பட் அதை திருப்பி ட்ரை பண்ணுங்க.
ம்.
அதனால எதுவும் ஆக போகிறது இல்லைல்ல.
சரி, இப்போ நீங்க பண்ண போற ரிசர்ச் என்ன? அங்க போயிட்டு என்ன பண்ண போறீங்க? அதன் மூலியமா உங்களுடைய இலக்கு என்ன? இப்போ நீங்க சொன்னீங்க அதுக்கு ஒரு இலக்கு இருக்கணும்னு.
ம்.
நீங்க என்ன இலக்கு வச்சிருக்கீங்க? இந்த ரிசர்ச் மூலியமா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஓகே, எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நான் வந்து கேன்சர் ரிசர்ச் செய்யணுன்ட்டு.
ம் ம்
ஸோ இது வந்து அலைன்ட் வித் இப்போ ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த மாதிரி இருக்குல்ல.
ம்.
நான் ரொம்ப டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது எனக்கு.
சொல்ல வேணாம், மேலோட்டமா தெரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுங்க போதும்.
மொத்தமாக ஓகே. ஸோ அது வந்து something do with AI and ஒரு மைக்ரோ சிப் கண்டுபிடிச்சி அது மூலியமா அந்த டிசீஸை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி.
okay. ம். ஓ ம். கண்ட்ரோல் பண்றதுக்கு.
எஸ்.
ம் ம் ம்.
ஸோ அதை ஒன்று வராமல் இருக்கிறதுக்கு, ஓகே, அந்த இது முன்கூட்டியே வராமல் இருக்கிறதுக்கு லைக் அப்படியும் இருக்கலாம்.
முன்கூட்டியே வராம இருக்கிறதுக்கா? ஓ,
ஆப்ஜெக்டிவ் வியூ வச்சிருப்பாங்க.
இல்லை இருக்கலாம், சொல்ல முடியாது, அது ரகசியத்துக்கு உட்பட்டது.
ஸோ முன்கூட்டி இருக்கலாம் சொல்ல.
அதனால நம்ம மேலோட்டமா சொல்லலாம்.
ஸோ மேலோட்டமா எப்படி சொல்றதுன்னா, அது அந்த ப்ராஜெக்டில் வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த ஒரு இது யூஸ் பண்ணுறனால வந்து வரத்துக்கு முன்னுக்கே காக்கலாம்.
ம் ம்.
இல்லை அப்படி வந்துருச்சுன்னா கூட அந்த அந்த நோயை வந்து எப்படி வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணலாம்.
ஆ ஆ ஆ. கண்ட்ரோல் பண்றது, வளர விடாம எப்படி தடுக்கிறது, அதோடைய பாதிப்பை எப்படி குறைக்கிறது, அந்த மாதிரியான ரிசர்ச்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறது. யா, ஆமாம்,
எவ்வளோ நம்பிக்கையோடு இருக்கீங்க இந்த ரிசர்ச் வந்து வெற்றி அடையும், அதை நோக்கி என்னுடைய பயணம் வந்து இருக்கும், அதுக்கான உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கிங், உங்களோட நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கு?
நிறைய இருக்கு.
ம். ஏன் நிறைய இருக்குன்னு சோகமா சொல்றீங்க?
இல்லை, நிறைய இருக்கு. ஏன்னா அதுக்கு ஏன்னா எப்படி சொல்றேன்னா, நிறைய இருக்கு மின்னுக்கு, ஆனா பின்னாடி அதுக்கு நிறைய வேலை இருக்கு.
அப்படிதான் சொல்லணும். ஆ ஆ. ம். வேலை இருக்கு. ஏ ம் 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 ம்.
It's not easy. ரிசர்ச்சுங்கிறது ஒரு ஆளால செய்ய முடியாது. It's group of work. கண்டிப்பாக அங்கே எனக்குன்னு ஒரு தனியாக ஒரு குழு இருக்கும்.
இருப்போம். ம்
ஸோ எல்லாமே சேர்ந்து செய்யறது தான் அந்த இம்பேக்ட். வந்து என்னோட பிஹெச்டியோட ஒரே இலக்கு என்னன்னா, நான் செய்கிற பிஹெச்டி இன்னொரு மனுஷனுக்கு உதவியாக போய் சேரணும்.
ம் ம் ம்
அந்த இம்பேக்ட் ஃபுல்லாக கொடுக்கணும். நான் கண்டுபிடிக்கிற ஒரு பொருளோ இல்லை எதுவோ இருந்தாலும், ஒரு நாலேஜாக இருந்தாலும் அது வந்து இன்னொரு மனிதனுக்கு வந்து உதவியாக இருக்கணும்.
ம் ம்.
ஸோ அதுதான் என்னோட இலக்கு. ஸோ அந்த இலக்கு இருக்கும்போது நான் எவ்வளோ தூரம் வேணாலும் போவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அப்போ அந்த நம்பிக்கை கண்டிப்பாக உங்களை வந்து உயர்த்தும் அப்படின்னு வந்து எனக்கு ரொம்ப மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. காரணம் என்னென்னா, நம்ம எடுக்கிற பாதை என்பது வந்து எவ்வளோ கடினமாக வேணாலும் இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த பாதையை கடந்தால் தானே நீங்கள் வந்து இலக்கை கொண்டு போய் அடைய முடியும். இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். சாதாரணமாக இங்கே குடும்பத்தோடு இருக்கிற பெண்களே வந்து கடல் தாண்டி ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஃபேமிலி விட்டு போகிறதுக்கு. கல்யாணம் பண்ணி 6 மாசத்துல போகணுன்ற சூழ்நிலையை எப்படி அக்செப்ட் பண்ணுறீங்க நீங்கள்?
ஓகே, அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்
பட் ஆரம்பத்தில் நான் பேசி என்னோட கணவர் கூட பேசி பழகும்போது என்னுடைய சொல்லிட்டேன்.
ம். சொல்லிட்டீங்க. ஓ பரவாயில்லையே. இப்போ நிறைய பேர் எதுவுமே சொல்றது இல்லையே, நீங்கள் அப்பயே சொல்லிட்டீங்க எல்லாத்தையும்.
<laughs> என்னுடைய இன்ட்ரெஸ்ட்.
நான் கல்யாணம் பண்ணா நான் பறந்துருவேன், இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், அந்த மாதிரி ஏதாவது.
ஆமா, ஸோ என்னோட இலக்கு என்ன, என்னோட கோல் என்னன்னு அவருக்கு தெரியும். ஸோ அவரும் ஒரு கோல் ஓரியன்ட் பர்சன் தான்.
ம். ம். ம்.
ஸோ ரெண்டு பேரும் கோல் ஓரியன்டாக இருக்கும்போது ஓகே, எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா, உன் கனவை நோக்கி நீ ஓடு, என் கனவை நோக்கி நான் ஓடுறேன்.
ம்.
உன் கனவுக்கு நான் சப்போர்ட்டாக இருப்பேன், என் கனவுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கணும், அந்த மாதிரி.
ம். அடேங்கப்பா! பரவாயில்லையே! ஒரு என்ன சொல்றது? ஒரு இலக்கணம் வகுத்த ஒரு ஜோடியால இருக்கீங்க 2 பேரும். இருந்தாலும் கணவர் அங்க போய் மிஸ் பண்ணுவீங்களா? எப்படி இத்தன நாள் இருந்துட்டு அவர விட்டுட்டு போயிருக்கு. மிஸ் பண்ண மாட்டீங்களா அவர?
கண்டிப்பாக மிஸ் பண்ணுவோம்.
ஆ.
பட் கோல்னு ஒன்று இருக்குல்ல.
தொழில்நுட்பம் வளர்ந்து விட்டது. வீடியோ கால் இருக்கின்றது. அப்புறம் என்னன்றீங்களா? சரி, வீட்ல ஃபேமிலி இவங்கலாம் என்ன சொன்னாங்க? உங்களுடைய இந்த வளர்ச்சிய பத்தி கூட இருக்கிறவங்கலாம் என்ன சொன்னாங்க இத பத்தி?
ஓகே, ஃபேமிலியில் எல்லாரும் சந்தோஷம்.
ம்.
எங்கள் அப்பா வந்து முன்னிலேருந்து எப்படின்னா வந்துட்டு படிப்புக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு.
ம். ம்.
படிப்புக்குன்னு எதாவது வந்துச்சுன்னா போயிருமா, நீ போயிரு.
ஓ! ஆ.
நான் என் வீட்டில் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, எனக்கு ரெண்டு அண்ணன், நான் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை.
அடேங்க ஆ.
ஸோ அந்த ஒரு பொம்பளை பிள்ளையை அனுப்புறதுக்கு வருத்தப்படுவாங்க இது பண்ணாலும். எங்கள் அப்பா வந்து அப்படி இல்லை, உனக்கு இது பிடிச்சிருக்கா போய் செய், உனக்கு என்ன எது வேணும் போய் செய்யுங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நான் வளர்ந்தேன்.
ம்.
அதாவது எனக்கு அந்த ஃப்ரீடம் இருந்துச்சு.
படிப்புன்னு வரும்போது.
எங்கள் அம்மா அப்பா வந்துட்டு அந்த ஃப்ரீடம் எனக்கு வந்து முன்னிலேருந்து கொடுத்துட்டாங்க. அவங்க பழைய ஆளு தான், எடுகேஷன் அவங்க இல்லை, ஆனால் அவங்களுக்கு அந்த புரிந்து ஒரு இருந்துச்சு, ஓகே பிள்ளைங்களோட படிப்பு ரொம்ப முக்கியம், உனக்கு வந்து என்ன படிச்சிருக்கோ எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியுமோ போங்க, படிப்பு தான் உங்களை காப்பாற்ற போகுது.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து என்ன, எனக்கு எது நீ எது செஞ்சாலும் கரெக்டாக செய்வேன், அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு ஓகே நீ படிக்க போறியா, சரி போயிட்டு வாங்க, அந்த மாதிரி.
சரிங்க கோமதி பெருமாள். நம்மகிட்ட இன்னொரு கேள்விகள் இருக்கு. யாருக்கெல்லாம் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க நீங்க? அதே நேரத்துல நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே.
ம்.
ஸோ நான் முதல்ல நன்றி சொல்லணும்னா யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லணும், கடவுளுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவனின்றி எதுவும் மனையாது. ஸோ அதனால் கடவுள்னால தான் இதெல்லாம் நடக்குது.
ம்.
அப்புறம் என்னோடய பேரண்ட்ஸ், ஏன்னா இங்கே போவாத இது செய்யாத அப்படின்னு இருக்கிற மத்தியில் எங்கள் வீட்டில் உனக்கு என்ன பிடிக்குதோ அதை செய், போய் போய் உன்னோட ட்ரீமை நோக்கி போ அப்படின்னு சொல்கிற பேரண்ட்ஸ்க்கு நன்றி.
ம்.
அப்புறம் ஆசிரியர்கள், ஸோ ப்ரைமரி ஸ்கூல், இடைநிலை பள்ளியாக இருந்தாலும் சரி, தமிழ் ஸ்கூலில் இருந்தாலும் சரி, அப்புறம் நான் யூனிவர்சிட்டியில் இருக்கும்போதும் சரி, கண்டிப்பாக வந்து ஆசிரியர்கள் வந்துட்டு ஏதாவது ஒன்று நமக்கு புரிதல் சொல்லியிருப்பாங்க. ஓகே இதனால தான், ஓகே இந்த மாதிரி செஞ்சால் நீ இப்படி இருப்ப. ஸோ எல்லா ஆசிரியர்களுக்கும் நன்றி. எஸ்பெஷலி வந்துட்டு நான் வந்து இந்து யூத் ஆர்கனைசேஷன் பாட்கிளைன் கோலக்கில்லான் இந்து இளைஞர் இயக்கத்துக்கு வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
ம். ம். இருக்கீங்களா நீங்க அதுல மெம்பர்?
மெம்பர்.
ம்.
ஸோ நான் வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது அவங்க நடத்தி வந்த ஒரு ப்ரோக்ராமில் தான் வந்து ஒரு 5 வருஷமாக இருந்தேன். ஸோ அந்த ப்ரோக்ராமில் தான் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், தலைமைத்துவம், ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு ப்ராப்ளம்னா வந்துச்சுன்னா எப்படி சால்வ் பண்ணுறது, இதெல்லாம் வந்துட்டு ஒரு 5 வருஷமாக எனக்கு அங்கே சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
அதை தான் நான் வந்து யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணேன், அதை தான் நான் இப்பயும் அப்ளை பண்ணேன்.
ம்.
ஸோ அந்த இயக்கத்துக்கு வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோடய நண்பர்கள், அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக என்னோடய கணவருக்கு நான் நன்றி சொல்லணும், டாக்டர் சுதன் காவேரி.
ம்.
அவர் வந்துட்டு ரொம்ப சப்போர்ட்டிவ் பர்சன்.
அதே மாதிரி தான் என்னோட பேர், எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எப்படியோ அதே மாதிரி தான் எனக்கு அமைஞ்ச கணவர். உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ போய் செய், உனக்கு வந்து உன்னோட கனவை நான் வந்து என்றைக்குமே தடுக்க மாட்டேன்.
ம்.
எந்த நாட்டுக்கு போறியோ போ, இந்த உலகமே நம்மளோடது தான், எங்கே போய் என்ன வேணாலும் செய், உன்னோட இலக்கை மட்டும் விட்டு கொடுத்துறாத, உன்னோட கனவை எப்பயும் விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு அந்த மாதிரி நிறையா ஊக்குவிப்பு கொடுப்பாரு. ஸோ அவருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ என்னோட கான்ட்ரிபியூஷன் என்னன்னா வந்து இப்போ ரீசன்ட்லி தான் ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் வந்து ஒரு NGO திறக்க போகிறோம். இப்போ அதோட வேலைகள் நடந்துட்டுருக்கு, மை இனோ சயின்ஸ்னு.
ம்.
ஸோ இதை யாரை ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா 4 வயதுலேருந்து 17 வயதுக்குள்ளே மொதல் ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
ம்.
அதாவது இந்த school student, pre school, tadika, pre school and school and primary school and secondary school ஸ்டூடெண்ட்டை focus பண்ணுறோம். ஸோ இது வந்து என்னென்னா வந்து என் கூட வந்து ஒரு பெரிய குழு இருக்குது, எல்லாமே சயின்டிஸ்ட் தான், சயின்ஸ் படித்தவங்க அந்த மாதிரி.
ம். ம்.
அண்ட் நம்ம பிள்ளைங்களுக்கு, அதாவது எல்லா பிள்ளைங்களுக்கும் ஏதாவது செய்ய அவங்களுக்கு ஆர்வமாக இருந்தால் இதில் வந்து ஜாயின் பண்ணலாம். அண்ட் then இது வந்து யாரை ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த சயின்ஸ்.
ம்.
ஏன்னா இப்போ வந்து பிள்ளைங்களுக்கு வந்து இந்த சயின்ஸோட ஆர்வம் இருக்கும்.
ம்.
இப்போ வந்து திரும்பி யோசிப்பாங்க, இந்த ஃபேன் எப்படி சுற்றுது, அதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குது.
ம்.
இந்த தண்ணி நம்ம எப்படி குடிக்கிறோம், அந்த தண்ணி எங்கே போகுது, அதுக்கும் பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குது. இந்த சின்ன பிள்ளைங்க அதெல்லாம் யோசிக்க, ஆனால் அது என்ன, அது சயின்ஸ், அது அறிவியல், அதை சொல்லி கொடுக்கறதுக்கு வந்து சம்டைம்ஸ் சில பேருக்கு வந்து அந்த கைடன்ஸ் இருக்காது.
ம். ம்.
ஸோ இதில் வந்து நாங்கள் அதெல்லாம் சொல்லி கொடுக்குறோம்.
ம்.
ஸோ இது ஒரு என்ஜிஓங்கிறனால வந்து எந்த ஒரு பேமெண்ட் எதுவும் இல்லை. ஸோ அவங்க நம்மளை தொடர்பு கொண்டுக்கிட்டால் சில
ம். எப்போ ஆரம்பிக்கிறீங்க?
அடுத்த மாதம் ஆரம்பிச்சிருவோம்.
ஆரம்பிச்சுட்டு நீங்க தான் கிளம்பிடுவீங்களா?
அதான் எனக்கு இங்கே குரூப் இருக்கு, இங்கே ஒரு குழு இருக்கு, டீம் வச்சுருக்கேன்.
ஓ, டீம் வச்சிருக்கீங்க.
ஸோ நான் வந்து அதில் குழு தலைவியாக இருந்தாலும் எல்லாமே வந்துட்டு நம்ம கம்யூனிட்டிக்கு, நம்மளோட Malaysia பிள்ளைங்களுக்கு ஏதாவது செய்யணுன்றதுக்காக அந்த ஒரு ஆர்வம் அவங்க கிட்ட இருக்குது. ஸோ அதனால் வந்து இல்லை ஆல் Malaysia தான் செய்கிறோம்.
எங்க கிளாங்கில் மட்டும் செய்றீங்களா? ஆ. என்ன Malaysia ஃபுல்லாக ஆள் வச்சிருக்கீங்களா?
Even one of the ஒரு சயின்டிஸ்ட் அதில் வந்து ஃப்ரம் சரவா. ம்
ம். பரவாயில்ல, நல்ல விஷயம் பண்றீங்க. கண்டிப்பா இந்தியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திப்பாங்க.
ம்
ஒரு இப்போ நம்ம நிகழ்ச்சியோட இறுதிக்கு வந்துட்டோம். உங்ககிட்ட பேசுனதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, நீங்க கண்டுபிடிக்க போற அந்த விஷயம், அந்த ஆய்வு ஒரு பெரிய ஒரு சமூகத்திற்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கலாம், நிறைய பேருக்கு ஒரு வாழ்வியல் நம்பிக்கையை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இன்னைக்கு உங்களை மாதிரி நிறைய பேர் கனவுகளோடு இருப்பாங்க, லட்சியங்களோடு இருப்பாங்க இல்லையா?
ம்
இப்போ தமிழ் பள்ளி படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்கள், இருக்கிற மாணவர்களுக்கு கோமதி பெருமாள் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க? இங்க பார்த்து சொல்லுங்க.
சரி. ஸோ நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னா, உங்கள் கனவு என்னன்னு வந்து உங்களுக்கு தெரியணும். எது என்ன ஆக போகிறேங்கிறது வந்து உங்களுக்கு தான் தெரியணும். அப்போ எப்படி உங்களுக்கு தெரியும்னா, நீங்கள் நிறைய விஷயத்த போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து போய் பார்த்தேன், நிறையா பேர்த்துக்கிட்ட பேசினேன். இப்போ கூட நிறைய பேர்த்திட்ட பேசுகிறேன். ஏன்னா networking is very important. So அந்த மாதிரி இருக்கும்போது மாணவர்கள் வந்து என்னால் இதை முடியாது, நான் என்னால் இது முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்களால் என்ன முடியுங்கிறது நீங்கள் ட்ரை பண்ணாமல் உங்களுக்கே தெரியாது. உங்கள் பேரண்ட்ஸ் வந்துட்டு சில பேரண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, சில பேரண்ட்ஸ் வந்துட்டு இல்லை நம்மளோட சூழ்நிலை அப்படி இருக்குது, இது நம்மளால் முடியாது அப்படின்னுவாங்க. இப்போ நான் அப்படி யோசிச்சிருந்தேன் இன்னைக்கு நான் போயிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு என்னோட நம்பிக்கை வந்து ஓகே, எனக்கு நான் படிச்சிருக்கேன், எனக்கு அந்த நாலேஜ் இருக்குது, ஸோ என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்வேன் அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கை இருந்தனால தான் நான் நிறைய பேர்த்த ரீச் பண்ணேன், எனக்கு இந்த வாய்ப்பு வந்து கிடச்சிச்சு. ஸோ அதே மாதிரி நான் ஓகே, நான் தமிழ் ஸ்கூல் படிக்கிறேன், தமிழ் பள்ளி மாணவர், அதனால் இது முடியாது அது முடியாது, உங்களாலேயும் முடியும். நீங்கள் கீப் ஆன் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக வந்துட்டு என்ன நினைக்கணும்னு என்ன ஆசைப்பட்டீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்.
நன்றி கோமதி பெருமாள், உங்களுக்கு வாழ்த்துக்கள் எங்களுடையது. நிச்சயமா நீங்க வந்து ரிசர்ச் பண்ணிட்டு எத்தனை வருஷம்?
3 வருஷம்.
3 வருஷம். பாவம் உங்க வீட்டுக்கார நிலைமை நினைச்சு அவங்களை விட்டுட்டு ரொம்ப தவிக்க போறாரு இல்லையா? அந்த 3 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்க திரும்பி வந்த பிறகு ஒரு வெற்றி விழாவா நம்ம திரும்ப ஒரு இன்டர்வியூ பண்றோம் உங்களை. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ம் ம்
வெற்றியோடு திரும்பி வாங்க. மிக்க நன்றி கோமதி.
நன்றி.
இன்று நமது அரங்கில் கோமதி பெருமாள் அவர்கள் வந்திருந்தார். இலக்கு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனா யார் அதை தேடி ஓடி கடைசி கோட்டை அடையிறாங்களோ அவங்க தான் வந்து சாதித்தவர்களின் பட்டியலில் இடம் பிடிப்பார்கள். கோமதியை பார்த்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ரிசர்ச் மேல இதை பண்ணியே ஆகணுன்ற அந்த உழைப்பு இன்று அவரை வந்து ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு போகின்றது. அங்கு மிகப்பெரிய ஒரு ஆய்வை முன்னெடுக்க போகின்றார். அந்த ஆய்வின் முடிவு வெற்றிகரமாக அமைந்தால் பலருக்கு அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகவே இருக்கும். நீங்க ஒரு பயணத்தை நோக்கி போயிட்டே இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க சென்று கொண்டே இருக்கும் பொழுது உங்களை பற்றி யாரும் பேசவில்லை, காலம் உங்களை கண்டுகொள்ளவில்லை, உங்களுடைய உழைப்பு பற்றி யாருமே பேசவில்லைன்னா கண்டுக்காம போயிட்டே இருங்க. நீங்க வெற்றி அடையும் போது உங்களை பற்றி பேசாமல் இந்த உலகமே இருக்காது என்பதை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றிதான் நாம் யார் என்பதை அடுத்தவருக்கு உணர்த்தும் என்ற சிந்தனையோடு உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம். மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம்.